Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை இளையர்த்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஒளிவாய் பிரதேச சார்பாக திருப்புவனம் சபிக் ஆதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பேச்சத்தகுடி பிரபு சார்பாக சிங்கப்பூர் புகழ் நல்லேந்தல் நாடு பாச பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா
வீரர்களே சத்தமாயில்லை
ராகுலின் உத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இல்லை சிக்குபுக்கு ரயிலின் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
மருதிப்பட்டி மருது ஐயனார் விளையோடு மருதன் மீனால் ராஜா காளையை வாடிவாசல் மாறும் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கே நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ் அன்புக்குரிய அண்ணன் தலையாரி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை இளவரத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஒளிபாய் சார்பாக திருப்புவனம் சபிக் ஆதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பேச்சத்தகுடி பிரபு சார்பாக சிங்கப்பூர் புகழ் நல்ல நாடு பாச பறவை அஜித் சார்பாக
வந்த வாசி உடையநாச்சி அம்மன் குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
கருமை நிற நாயகனா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டிவி கே பனங்காடி குண்டு முத்துக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரரை அப்ப வர வளப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி என் மீன்கடை ஹைதர் பாட்சா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு.
சீட்டி வீரர்களை மாவட்டம் மாவட்டம் மாவட்டம்.
காலையும் சிறந்த காலை. என்ன மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பேச்சத்தகுடி பிரபு சார்பாக சிங்கப்பூர் புகழ் பாசப்பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடனாட்சி வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. மருதிப்பட்டி மருதன் மீனால் காலை.